ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்து இல்லாமல் மொறு மொறுன்னு மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம். கூடவே எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த தயிர்லேயே இந்த ரவையை நல்லா கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தயிர் வந்து கரெக்டான அளவாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலந்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்குறேன். ரவை கொஞ்சம் திக்காயிட்டு வந்திருக்குது பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாயிட்டு வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம்னா கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துட்டு முதல்ல கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் இரு மீதம் இருக்கிற தண்ணியையும் ஊற்றிட்டு கலந்துக்கலாங்க. வடை போடுற பதத்துக்கு வந்து இந்த மாவு இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை துருவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியதாக கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், வடை போடுற பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் இலகுன பதம் மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு ஸ்பூன் வந்து நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போது நம்ம வடை போட்டுடலாம். இப்போ வடை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை நனைச்சிட்டு தான் இந்த மாதிரி வடைக்கு மாவு எடுத்துகிட்டு நம்ம பண்ணும்போது கையில் வந்து மாவு ஒட்டாமல் வருங்க.
இப்போ நாம் வடை போட ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நான் எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுத்துகிட்டு அப்படியே ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது மாதிரி கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு தொட்டுட்டு மாவு எடுத்து போடும்போது மாவு வந்து கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. வடை போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரி ரவை தயிர் வச்சுட்டு ஒரு முறை வடை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டேன் பாருங்கள். நல்லா செவந்து வரும்போது நம்ம எடுத்துடலாம். நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்த பிறகு இந்த வடையை எடுத்துடணும். நம்ம நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நான் வடையாக போட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். பார்க்கும்போதே பாருங்கள் சாப்பிட்ணும் போல் இருக்குது. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எண்ணெய் கூட ஒட்டலை பாருங்கள். சுத்தமாக எண்ணெய் கூட குடிச்சிட்டு வராது, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.